அப்புறமா நான் அதிகமாக அரைங்க. Malik bai சொல்லிட்டாரு ரெண்டு ரெண்டு கிலோ அரைச்சி வச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. ஏன்னா கொஞ்சமாக சாப்பிட்டா தான் அமிர்தமும், அதிகமாக சாப்பிட்டா அமிர்தமும் நஞ்சு மாதிரி கொஞ்சமாக அரைச்சி அதோட பலன் பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் கூட அரைச்சிக்கிங்க. சந்தனக்கட்டை வாங்கிக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் தேன் ஊற்றிடுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் ஓடு போடணும், சுத்தமான பசும் நெய். ஸோ இந்த நாலு விஷயம். அப்புறம் குங்குமப்பூ, மொத்தம் அஞ்சு விஷயம். ஸோ சந்தனக்கட்டை ஒன்று, பசு நெய் ரெண்டு, தேன் மூணு, குங்குமப்பூ நாலு, ஜாதிக்காய் அஞ்சு.
ஜாதிக்காவோட அஞ்சு. ம்.
அஞ்சு விஷயத்தையும் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கட்டை மேலேயே வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே அரைச்ச மாதிரி தேய்ச்சி எடுக்கணும்.
ம்.
நல்லா அரைக்கணும். எப்படின்னா தேய்ச்சா ரப் ரப் மாதிரி பண்ணணும். பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரி ஆகிடும். அதில் தேன் இந்த இதெல்லாம் இருக்கிறதால, ஜாதிக்காய் குங்குமம் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா அதுவே பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிக்கணும்.
ம்.
பேஸ்ட்டு மாதிரி நல்லா ரொம்ப தண்ணியெல்லாம் ஆகுது, பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும், மை மாதிரி ஆகிடும்.
ம்.
அது கொஞ்சம் கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ப்ரௌனாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா குங்குமப்பூ சேர்க்கறதால இதெல்லாம் சேர்க்கறதால பியூர் கருப்பாக வராது, மாநிறமான கலர் தான் வரும்.
ம்.
அதை என்ன பண்ணணும், கொஞ்சமாக எடுத்துக்கணும். அதை சேமிப்பு பண்ணி வைக்கிறது எப்படி வைக்கணும்னா அஞ்சு விஷயம் சொல்லிட்டேன். இந்த அஞ்சுமே நார்மலாக கடையில் கிடைக்கும், கேட்டுக்கிட்ட மக்களே.
ஆமா.
ஆனால் இதுக்கு பாடம் பண்ணி வைக்கிற பொருள் தான் முக்கியமான பாதுகாப்பு பொருள். ரெண்டு விஷயம், வசதி இருந்தால் நீங்கள் வெள்ளியில் ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் வாங்கிக்கலாம், ஐநூறுரூவா கூட வராது. நீங்கள் ஒரு தடவை தான் வாங்க போகிறீங்க, அது வருஷக்கணக்கில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஐநூறுரூவா கொடுத்து கூட நீங்கள் சின்னதாக ஒரு வெள்ளியில் மூடி போட்ட மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு கிண்ணம் இருக்கும். அது ஏன்னா வெள்ளியில் மை வச்சா அதோட பவரே வேறு. ஸோ அந்த வெள்ளி கிண்ணம் மாதிரி வாங்கி சின்னதாக அதில் இந்த மை ஃபுல்லாக சேமி பண்ணி வச்சிடணும். கரெக்டாக சேமி பண்ணி வைக்கணும்னா அரைச்சி வச்சு உடனே இன்றைக்கி வச்சு மூணு மறுநாளே தேய்ச்சிடக்கூடாது. கரெக்டாக அரைச்சி வச்சு பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் ஒரு சாமி படமோ இல்லை வீட்டில் இப்போ இஸ்லாத்தாளுங்க இஸ்லாத்தாளுங்க மை வைக்க மாட்டாங்க, இந்து மக்கள் தான் மை வைப்பாங்க. ஸோ அப்படி வேணும் போது என்ன பண்ணணும், நம்ம அதை மையை ரெடி பண்ணி டப்பாவில் போட்டு என்ன பண்ணணும், சாமி படத்துலையோ இல்லை சுத்தமான கபோர்ட்லேயோ இல்லை பூஜை அறையிலையோ அதை வச்சிடணும். கரெக்டாக மூணு நாள் அது அங்கே வைக்கணும். இது எப்போ செய்யணும்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யணும். எப்போ அரைக்கணும்?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நான் சொன்ன எல்லா பொருளும் வேலைக்கிழமை வாங்கி வச்சுக்கிட்டு வேலைக்கிழமையை வெள்ளிக்கிழமை மக அதான் மகரிப்னா சாயந்தரம் வேலைக்கு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே அரைச்சி ரெடி பண்ணி பாடம் பண்ணி சின்ன டப்பாவில் போட்டு வச்சிடணும். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் அது அங்கே தான் இருக்கணும். திங்கக்கிழமை காலையில் நல்லா கேட்டுங்க, திங்கக்கிழமை காலையில் ராகுகாலம் முடிஞ்சு ஒம்போதரை மணிக்கெல்லாம் உங்களுக்கு ஒம்பது ஒம்பதுக்கெல்லாம் முடிஞ்சிடும் திங்கக்கிழமை அன்னைக்கு. அதுக்கப்புறம் அந்த மையை நீங்கள் வைக்க ஆரம்பிக்கணும். அது நீங்கள் எவ்வளோ அரைக்கிறீங்களோ உங்கள் சாமர்த்தியம்.